கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்தவர்களுக்கு வந்து ஆவியின் அபிஷேகம்னா என்னன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஆவியின் அபிஷேகத்தை குறித்து நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. நாங்கள் ஒரு தடவை வந்து ஒரு கிராம திருச்சபைக்கு நாங்கள் போயிருந்தோம் ஒரு ஊழியத்துக்காக. அப்போது இந்த திருச்சபை யாருடையது, அதோட பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது அங்கிருந்த ஒரு நபர் சொன்னார், இந்த திருச்சபை வந்து ஆவிக்குரிய திருச்சபைங்க. நாங்கள் இன்னொரு திருச்சபை கேட்டோம், அந்த திருச்சபை எங்கே இருக்குன்னு கேட்டால் அந்த நார்மல் திருச்சபையா, அந்த சாதாரண திருச்சபை அந்த அங்கே இருக்கு பாருங்க அது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது நம்ம மக்கள் வந்து எப்படி பார்க்குறோன்னா, நம்ம கிறிஸ்துவ மக்கள் எப்படி பார்க்குறோன்னா, ஆவிக்குரிய திருச்சபைனா நம்ம திருச்சபையில் நடக்கிற ஒழுங்குமுறைகள் இல்லை, நம்ம எப்படி ஆராதிக்கிறோங்கிறத வைத்து தான் நம்ம வந்து அது ஆவிக்குரிய திருச்சபையா இல்லை ஆவி இல்லாத திருச்சபையா நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இல்லை, திருச்சபைங்கிறது நம்ம தாங்க, நம்ம தான் தேவனுடைய ஆலயம். கடவுள் என்ன பார்க்குறோன்னா நம்ம எப்படி தேவனை ஆராதிக்கிறோம், வெளியே நடக்கிறது கிடையாது. நம்ம இருதயத்தில் நம்ம தேவனை எப்படி ஆராதிக்கிறோம் அதை தான் தேவன் பார்க்கிறார் இல்லையா? நம்ம வந்து வேதத்துல வாசிக்கிறோம் இல்லையா, இந்த பெந்தெகோஸ்தே நாளில் வந்து சீஷர்கள் வந்து மேல் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ரெண்டு ரெண்டு, அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகளை பிரிந்திருக்கிற நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசத் தொடங்கினார்கள். ஆவியானவர் வந்து அப்படியே காற்றை போல வந்து அமர்கிறார். எல்லாத்துக்கும் அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது. அபிஷேகம் கொடுத்த உடனே எல்லாருக்குமே வந்து வரங்கள் கொடுக்கப்படுது. அந்த வரங்கள் தான் இந்த அக்னிமயமான நாவுகள். நம்ம என்ன பண்றோம், அந்த வரங்களை வைத்து கொண்டு நம்ம ஒவ்வொருத்தரையும் நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, நியாயம் தீர்த்து கொண்டிருக்கிறோம். அவங்களுக்கு அந்த வரம் இல்லை, இல்லை அக்னிமயமான நாவுகள் கொண்ட அந்த வரம் இல்லைன்னா இவங்க ஆவியினால நிரப்பப்படலை, ஆவியானவர் அபிஷேகம் பெறலைன்னு சொல்லி நம்ம நம்ம சொல்லி கொண்டிருக்கோம். ஆனால் உண்மையாவே வந்து ஆவியானவர் வந்தார்னா நமக்கு என்ன நடக்கும்னு சொல்லி நீங்க வந்து ஏசப்பா சொல்லியிருப்பாங்க. நீங்க வந்து அப்போஸ்தலர் ஒன்று எட்டு நீங்க வாசிங்கன்னா, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரையும் எனக்கு சாட்சியா இருப்பீர்கள் என்றார். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பெலனடைந்து அப்புறம் சாட்சியா இருப்போம். பெலன்னா என்னன்னா, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பாவத்தை மேற்கொள்றதுக்கு ஒரு பெலன் வேண்டும். நம்ம சுயமாய் இந்த பாவத்தை விட்டு நம்மளால் வெளியே வரவே முடியாது. அப்போ ஆவியானவர் நம்ம கூட வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண முடியும்னா நம்மளால அந்த பாவத்தின் வழியிலிருந்து நம்ம வெளியே வர முடியும். அதற்கு தான் ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கார். அதை ஃபர்ஸ்ட் பார்க்காம நம்ம வரங்களை குறித்தே நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். வரம் கடவுள் கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன வரம் ஆவியானவர் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த வரத்தை கடவுள் கொடுப்பார். ஆனா நம்ம வந்து அந்த வரத்தை வைத்து நம்ம வந்து ஆவியில நிறைஞ்சிருக்கிறோம் நம்ம நினைச்சு கொண்டிருக்கோம். ஆனா வந்து உண்மையா நம்முடைய பர்சனல் வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில, யாருமே பார்க்காத அந்த அந்தரங்க வாழ்க்கையில, கடவுள் மட்டுமே பார்க்கிற அந்த வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கோம்? தேவனுக்கு பிரியமா இருக்கிறோமா? அடுத்தவங்களை பத்தி நம்ம என்ன நினைச்சு கொண்டிருக்கிறோம்? என்ன மாதிரி சிந்தனைகள் நம்ம மனசுல ஓடிக்கொண்டிருக்கு? இச்சையான காரியங்கள் நம்ம சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறதா? அடுத்தவங்களை பற்றி நம்ம என்ன குறை கோரிக்கொண்டிருக்கிறோம்? இல்லை நம்ம வந்து யாருமே பார்க்கல, நம்ம மனதுல அந்த மாதிரி இல்லை, இவங்க இப்படிப்பட்டவங்க, இவங்க சரியில்லை, நம்ம அந்த குறை கூறுகளா இருக்கிறோமா? இந்த மாதிரி இருக்கும்போது ஆவியானவர் கண்டிப்பா நம்மகிட்ட இல்லவே இல்லைங்க. ஆவியானவர் வந்துட்டார்னா நம்ம அந்த பாவத்துல இருக்கவே முடியாது, அதை விட்டு நம்ம ஓடிடுவோம். ஸோ நம்ம இப்ப பாவத்துல இருக்கிறோம், அந்தரங்க பாவத்துல இருக்கிறோம்னா கண்டிப்பா ஆவியானவர் அபிஷேகம் நமக்கு இல்லவே இல்லை. ஸோ நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் அபிஷேகத்தை நம்ம கேட்டு பெற்றுக்கொண்டு இந்த பாவத்திலிருந்து வெளியே வர்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாட்சியின் வாழ்க்கை. நம்ம பார்த்துருக்கோம்ல, மேல் வீட்டறையில ஆவியானவர் அபிஷேகம் வந்த உடனே பேதுரு எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சு சாட்சி சொல்றார், இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேனே. அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா, இஸ்ரவேலரே, நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள். நீங்கள் அறிந்திருக்கிறபடி நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளில் அவர்களை உங்களுக்கு வெளிப்படுத்தினாரே. அப்படியிருந்தும் தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின்படியேயும் அவருடைய முன்னறிவிப்பின்படியேயும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையிலே ஆணியடித்து கொலை செய்தீர்கள். அவ்வளோ நாள் வந்து பயந்து ஓடிக்கொண்டிருந்த சீஷர்கள் ஆவியானவர் வந்ததுக்கு அப்புறம் தைரியமா சொல்றார், இயேசு கிறிஸ்து தான் ரட்சகர், அவர் தான் மெய்யான மேசியா, அவரை நீங்க தான் கொலை செஞ்சீங்கன்னு சொல்லி தைரியமாய் சாட்சி கொடுக்குறார். அதுதாங்க வாழ்க்கை. நம்ம சொந்த வாழ்க்கையை சுத்திகரிச்சுட்டு அதற்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம இயேசு கிறிஸ்துவை நம்ம வந்து எல்லாத்துக்கும் சொல்ல ஆரம்பிச்சிருவோம். நம்ம சொல்றோமா? நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஆவியில வரம் பெற்றிருக்கோம், அந்நிய பாஷை பேசுறோம், எல்லாமே சொல்றோம். ஆனா நம்ம சொந்த வாழ்க்கை தேவனுக்கு பிரியமா இருக்கா? அந்த வாழ்க்கை மாற்றத்தினால நம்மளை பார்க்கிற மக்கள் நம்ம இயேசு கிறிஸ்துவிட்ட வராங்களா? அது இல்லவே இல்லை. ஸோ அதனால இன்னைக்கு நம்ம மற்றவங்களை ஜட்ஜ் பண்றதை விட்டுட்டு நம்ம சொந்த வாழ்க்கை எப்படி இருக்கு, தேவனுக்கு பிரியமா இருக்கா? அப்படி இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், நம்ம வந்து மற்றவங்களுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். அப்பதான் அவங்க வந்து ஏசப்பாட்ட வருவாங்க. ஸோ அதனால நம்ம இன்னைக்கு தேவனிடத்துல ஆவியானவர் எதற்கு கேட்பனா பலன் அடைகிறதுக்காகவும் உலகம் முழுவதும் நம்ம சாட்சிகளாக வாழ்றதுக்காகவும் தான் நம்ம தேவனிடத்துல ஆவியானவரை கேட்கணும். அதை விட்டுட்டு நம்ம வரங்களை நாடி கொண்டிருந்தோம்னா வரங்கள் கடவுள் கொடுப்பாருங்க, ஏற்ற நேரத்துல கொடுப்பார். நம்ம தேட வேண்டியது நம்ம உள்ளார்ந்த பரிசுத்தமும் தேவனுக்கு சாட்சியாய் வாழ்றதும் தான். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.